குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இந்த 27 நட்சத்திரங்கள் வரிசையாக போட்டுட்ருக்கோம் இல்லையா, அதில் நம்ம உத்திர நட்சத்திரத்துக்கான பொதுவான பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன பலன்கள் இருக்கோ அதை வந்து ஒரு ஓவர் வியூவாக பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 11 நட்சத்திரத்துக்கு போட்டுட்டோம். இது வந்து 12வது நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அதாவது நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் மூணு மூணு நட்சத்திரங்களுக்கு அதிபதிகள். அந்த அடிப்படையில் இது சூரியனுடைய ஆளுமைக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவங்க முதல்ல சூரிய திசையில தான் பிறப்பாங்க. பிறக்கும்போது சூரிய திசையில் தான் பிறப்பாங்க. அதனால என்ன ஆகும்னா, இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பிறக்கும்போது இவங்க அப்பாவினுடைய வாழ்க்கை ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த குழந்தை பிறந்த உடனே அல்லது வயிற்றுல இருக்கும்போதோ அல்லது பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ளாகவோ அப்பாவினுடைய ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம் இது மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தும். சில உத்திர நட்சத்திரக்கார குழந்தைங்க பிறந்த உடனேயுமே ஒரு 4 மாசத்துலேயே அப்பாவுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சி அப்பா பிரிஞ்சிருவாங்க. ஒரு 2-3 வயசு ஆறு வரைக்கும் அப்பா வரமாட்டார். ஸோ 3 அந்த அது இந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்பாவுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றம் இந்த குழந்தை கருத்தரித்த உடனே அல்லது பிறந்த கொஞ்ச நாள்லேயே ஏற்படும். அது பாசிட்டிவா நெகட்டிவான்றது அவங்க அப்பா ஜாதகம், குழந்தையோட லக்னம் இதெல்லாம் பொறுத்து மாறும். புரியுதுங்களா? ஆனால் கண்டிப்பாக ஒரு பெரிய சேஞ்சுன்றது தெரியும். உத்தர நட்சத்திரக்கார குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இதை நீங்கள் பாருங்கள், கவனிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த உத்திர நட்சத்திரம் அப்படின்றது வந்துட்டு என்னதான் ஆண் கிரகமான சூரியனுடைய தன்மைக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் இது ஒரு பெண் நட்சத்திரம். இது வந்து மொத்தம் மூணு குரூப் இருக்கு, சரிங்களா? அதாவது தலை இல்லாத நட்சத்திரம், உடல் இல்லாத நட்சத்திரம், கால் இல்லாத நட்சத்திரம்னு சொல்லிட்டு 3 குரூப் இருக்கு, சரிங்களா? இந்த 3 குரூப்ல வரக்கூடிய நட்சத்திரங்களும் ஒன்று சூரியனோட நட்சத்திரம், இன்னொன்று செவ்வாயோடது, இன்னொன்று குருவோடது. அதாவது சூரியனோடனா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். செவ்வாயோடதுனா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். குருவோடதுனாக்கா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த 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 மூணும், இந்த நான் வந்து 9 நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். 3 3 3. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கேட்டகரியில் வரும். இப்போ குருவோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கால் இல்லாத நட்சத்திரத்தில் வரும். செவ்வாயோட நட்சத்திரம் பார்த்துட்டிங்கனாக்கா உடல் இல்லாத நட்சத்திரத்தில் வரும். சூரியனோட நட்சத்திரம் பார்த்துட்டிங்கனாக்கா தலை இல்லாத நட்சத்திரங்களுக்கு கீழே வரும். இதுக்கெல்லாம் பின்னாடி காரணங்கள் இருக்குது, அது என்னன்றது நான் விளக்கம் சொல்கிறேன். உத்திரம் நட்சத்திரத்தினுடைய குடும்பத்தார், அதாவது இந்த நட்சத்திரம் பிறக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் கன்னி, அதாவது கன்னி கழியாமல் இறந்து போகிற பெண்களோ அல்லது ஆண்களோ கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் கன்னியாவே இருந்து இதாகிறவங்க இருப்பாங்க.
இந்த உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா என்னதான் சிம்ம ராசியில் இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அப்போ பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, இது சூரியனோட நட்சத்திரமாகவும் வருது, சூரியனோட ராசியான சிம்மத்திலையும் வருது. அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா இது பயங்கர கோவக்கார நட்சத்திரம், பயங்கரமாக அதட்டல் உருட்டல் மிரட்டல் இருக்கக்கூடிய நட்சத்திரம், எதாக இருந்தாலும் போல்டாக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். ஆனால் அதெல்லாம் கிடையாது, அது கிடையாது. மகா நட்சத்திரம் சொல்றீங்களா? ஆமாம், அந்த கொஞ்சம் போல்டாக பேசுறது உருட்டலாக பேசுறதெல்லாம் இருக்கும். பூர நட்சத்திரம் கூட ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் உத்திர நட்சத்திரத்தில் அந்த அந்த கான்செப்ட் இருக்காது. இவங்க போல்டாக பேசி அடாவடியாக பேசி ரொம்ப கொஞ்சம் அந்த ஈகோயிஸ்டிக்காக கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கிற ஆட்கள் கிடையாது. இவங்க அடங்கி போகிற ஆட்கள். உள்ளுக்குள்ளதான் வச்சுப்பாங்களே ஒழிய ஆகலை பிடிக்கல அப்படின்னா உள்ளே வச்சுட்டு அதுக்கு தேவையானப்ப செஞ்சிருவாங்க. ஆனால் வெளியில ஓப்பனாக பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. உத்திர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எப்பயுமே அவங்களுடைய தலைப்பகுதி இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஹெட் இன்ஜுரி, தலையில் அடிபடுறது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இது பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் ஒரு சின்ன ரத்த கசிவு ஏற்பட்டதுனால வந்துட்டு உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில உறுப்புகளுக்கு ரத்தம் சரியாக சிக்னல் போகல, அதனால அங்கெல்லாம் செயலிழந்திருக்கு. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு சில கஷ்டங்கள் இவங்களுக்கு வரலாம். எல்லா உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கும் இப்படி வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஜாதகத்தில் நோய்த்தன்மை, கண்ட தசைகள் எல்லாம் கொஞ்சம் கம்பைன் ஆகி கரெக்டாக எல்லாம் ஒன்றா வந்துச்சுன்னா அப்போ வரும், சரிங்களா? மற்றபடியெல்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இது வந்து வந்துச்சுன்னா லைஃப் லாங் அப்படியே தான் படுக்க போடுன்ற மாதிரியும் கிடையாது. வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடும், க்யூர் பண்ணிடலாம். புதனுடைய தன்மை பெற்ற ஒரு நட்சத்திரம், அவனுடைய கர்ம பதிவுகளை சுமந்து வந்திருக்கக்கூடிய நட்சத்திரம்ன்றதுனால கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங், டீச்சிங், ஜோதிடம், ஸ்கில் கற்றுக் கொடுக்கறது, பேச்சு திறமை, மார்க்கெட்டிங், ரிசர்ச்சு, கணிதம், இந்த மாதிரி ரிசர்ச்சு, அதே மாதிரி எழுத்துத்துறை, பத்திரம், எழுத்தாளர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் மாதிரி நுண்ணிய அறிவு தேவைப்படக்கூடிய கலைகள் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து தொழில் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிலர்லாம் பார்க்கலாம், சார் நான் உத்தர நட்சத்திரம் தான், நான் வந்து டிரைவராக இருக்கேன் சார், எனக்கு என்ன சார் பெரிய இது இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கரெக்டாக டைமிங் மெயின்டைன் பண்ணுவாங்க உத்தர நட்சத்திரம். ஆனால் இவங்க வந்து நுண்ணிய இதெல்லாம் இல்லை சார், நான் டிரைவர் தான், நான் வந்து கஷ்டப்பட்டு ஸ்டேரிங் பிடிச்சி வண்டி ஓட்டுறேன், நான் எப்படி புதனோட தன்மை உள்ள தொழிலில் இருக்கேன் அப்படின்னா, இவங்க அந்த அந்த டிரைவிங் தொழிலேயே டைமிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
இவங்க வண்டியில மற்ற டிரைவர்களுக்கு இல்லாத ஒரு ஸ்கில்லு, ஒரு சின்ன சத்தம் வந்தால் கூட எந்த பார்ட்ஸில் பிரச்சனை இருக்குன்றதை கண்டுபிடிச்சி உடனே வண்டி நிறுத்திடுவாங்க, அல்லது உடனே போய் வேலைக்கு வண்டியை ஷெட்டில் விட்டுருவாங்க. காரணம், இவங்களுக்கு அவங்க வண்டியினுடைய தன்மையை ரொம்ப நுண்ணிய அளவில் பகுத்து பார்க்கக்கூடிய அந்த திறமை வந்துடும். மற்ற ஆட்களுக்கு இல்லாத திறமை அது. ஏன் இன்னும் சிலர்லாம் இவங்க மற்றவங்களுடைய வண்டியில் என்ன ரிப்பேர்ன்றது இவங்ககிட்ட கேட்பாங்க, ஓட்டி பாருனா என்ன ரிப்பேர்னு தெரியல அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு டெக்னிக் உள்ளவங்க. ஸோ இவர்கள் புதன் சார்ந்த துறைகள்லையும் இருக்கலாம், அல்லது வேறு துறைகள் இருந்தாலும் புதனுடைய அந்த காரகத்துவமான நுண்ணறிவுன்றதை அந்த துறையில பயன்படுத்தி வெற்றி அடைகிறவங்களா இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அப்போ ஏன்னா இப்போ தொழில் அமையிறதுன்றது அவங்களுடைய 10ஆம் இடம் லக்னம் இது 10ஆம் இடத்தை பொறுத்து அது வந்து மாறுபடும், சரிங்களா? உத்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்க எல்லாமே புதன் சார்ந்த தொழிலை மட்டும்தான் லைஃப்ல இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது, கிடையாது. மற்ற துறைகள்லுமே இந்த புதனுடைய டச் அதிகமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. டாக்டராக இருக்கலாம். மருத்துவம்ன்றது சூரியன் செவ்வாய் சுக்கிரன் கனெக்ட் ஆன ஒரு இடம். அங்கே எப்படி இது சரியா வரும் அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போ எப்படின்னா இவங்க தான் வந்து டயக்னோஸ் பண்ணக்கூடிய ரேடியாலஜிஸ்டாக இருப்பாங்க. ஒரு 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 கட்டி இருக்கு, ஒரு எலும்பு முறிவு இருக்கு, எக்ஸ்ரேல இருக்கிறவங்க, எம்ஆர்ஐல இருக்கிறவங்க, அதை ஃபைனலாக ரிப்போர்ட் சைன் பண்ணுற டாக்டரு, ரேடியாலஜிஸ்ட்டு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க. சாதாரண மருத்துவராகவே இருந்தாலும் கூட பெரிய உபகரணங்களோட உதவியெல்லாம் இல்லாமல் கையை பிடிச்சு பார்த்து நாடியை பிடிச்சு பார்த்து டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தன்மைகள் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். காரணம், இவர்கள் புதனுடைய ஆதிக்கம் பெற்று அவருடைய கர்மாவை சுமந்து வரக்கூடிய நபர்கள். இவர்களுடைய குடும்பத்தில் சின்ன வயசுல இறந்து போகிறது, கண்ணி கழியாமே பெண்கள் இறந்து போகிறது, அல்லது கல்யாணமாகாமே ரொம்ப நாள் இருக்கக்கூடிய, கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற ஆணோ பெண்ணோ இருக்கக்கூடியது இவங்க ஃபேமிலியில் வரும்ன்றதை நான் முன்னமே சொல்லிட்டேன். இவர்களுக்கு அதிகாரமிக்க பதவிகள் இருக்காது, ஆனால் பொறுப்பு மிக்க பதவிகள்ல இவங்க இருப்பாங்க. பெரிய கலெக்டரு, மந்திரி இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. தாசில்தாரு, ஆர்ஐ, டிஆர்ஓ இந்த மாதிரி பொறுப்புள்ள பதவிகள்ல இருப்பாங்க. நிறைய பேர் நாங்கள் பார்க்க முடியுது. உத்தர நட்சத்திரம் சுபமான நட்சத்திரம், மேல் நோக்கு நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் வீடுகள் மேல் நோக்கி கட்டடம் கட்டுறது இதெல்லாம் பண்ணலாம். ஒரு உயர்ந்த பதவிக்காக அப்ளை பண்ணுறது, வேறொரு நல்ல வேலைக்காக இந்த வேலையிலிருந்து அப்ளை பண்ணுறதெல்லாம் உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் எல்லாருமே பண்ணலாம். இவங்க மட்டும் இல்லை, எல்லாரும் பண்ணலாம். ஏன்னா அது மேல் நோக்கு நட்சத்திரமாக வருது. உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு கடக்கால் ஃபவுண்டேஷன் போடக்கூடாது, பயிர் நடக்கூடாது, சரிங்களா? உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு போர் போடக்கூடாது. இதெல்லாம் உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யக்கூடாது. உத்தர நட்சத்திரம் சுப நட்சத்திரமாக இருந்தாலும் இது வந்து ஒரு மிருதுவான நட்சத்திரம் கிடையாது. அதனால குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியதெல்லாம் வந்துட்டு இந்த நட்சத்திரத்துல செய்ய வேண்டாம். முதல் முதல்ல சாப்பாடு கொடுப்பாங்கல்ல குழந்தைக்கு, அந்த ஒரு நிகழ்வு.
ஸோ இதான் வந்து இந்த உத்திர நட்சத்திரத்தோட அமைப்பு. இதில் வந்து முதல் தசை சூரிய தசை சொன்னேன், அப்பாவுடைய இது நான் முன்னாடி சொல்லிட்டேன். அடுத்து சந்திரனோட திசை வரும். சூரிய தசை 6 வருஷம் தான். ஸோ இவங்க பிறக்கிற இதை பொறுத்து எப்படியும் ஒரு 5 வயசுக்குள்ளேயே வந்துட்டு பெரும்பாலானவங்களுக்கு சூரிய தசை முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை 10 வருஷம். அப்போது ஒரு 10th 11th வர வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை தான் வந்து பெரும்பாலும் நடக்கும். சரிங்களா? அது சந்திர தசை ஓகே தான், படிப்புக்கு வந்து ஒன்றும் பெரிய தடை பண்ணக்கூடிய ஒரு அமைப்புலாம் கிடையாது. இவங்க கல்லூரி பருவத்துக்கு வரும்போது டீனேஜ் முடிச்சு அந்த அடல்ட்டு இடத்துக்கு வரும்போது செவ்வாய் தசையில தான் இவங்க வருவாங்க. சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் தசைன்றது வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தசை. ஏன்னா அந்த நேரத்தில் தான் வந்துட்டு இவர்களுக்கு இந்த காதல் வயப்படுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் காதல் வயப்படக்கூடிய ஆட்கள் இல்லை இவங்க. ஒரு ஆவரேஜா ஈவன் யாராவது ஒரு உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ அங்கே இங்கே காதல் இருந்துச்சுன்னா கூட இவங்க வந்துட்டு சரி ஓகே காதலிக்கிறோம், ஓகே ஆச்சுன்னா பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஒரு மேலோட்டமான காதலர்களாக தான் இருப்பாங்களே ஒழிய ரொம்ப அப்படியே போய் காதல் தான் வாழ்க்கை, காதலே நிம்மதி அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலான உத்தர நட்சத்திரக்காரங்க நான் பார்த்த வரைக்கும் காதல் திருமணம் செய்து கொள்ளதை நான் பார்க்கல, என்னோட அனுபவத்தில் நான் பார்க்கல. நிறைய ஜாதகங்களை பார்த்துட்டோம். ஸோ இவங்களுக்கு அந்த காதல்ன்ற விஷயத்துக்காக உட்காந்து வர்ணிக்கிறது, அந்த கூட்டிட்டு சுத்துறது அதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. நிறைய பேசக்கூடிய தன்மை உள்ளவங்க, நிறைய கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? அப்போ இவங்க யார் மேலே அட்ராக்ட் ஆவாங்கன்னா, யார் நல்லா பேசுகிறாங்களோ, யார் நல்லா கம்யூனிகேட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நல்லா அட்ராக்ட் ஆவாங்க. இந்த நட்சத்திரம் 2 ராசிகளை தொடர்பு படுத்தக்கூடிய நட்சத்திரம், சிம்மத்தையும் கன்னியையும் தொடர்பு படுத்தக்கூடிய நட்சத்திரம். அதனால இது வந்து சூரியனுடைய தன்மையும் கொஞ்சம் இருக்கும், அதாவது ஞானம் அப்படின்ற விஷயம் அந்த மாதிரி. அதே மாதிரி புதனுடைய தன்மையான குறுக்கு புத்தி, சாதுரியமான பேச்சு, ஆகாதவங்க கிட்டையும் காரியம் சாதிக்கக்கூடிய அந்த இந்த நேக்கு இதெல்லாம் வந்துட்டு இவங்ககிட்ட நல்லாவே இருக்கும். சரிங்களா? முதல்ல சொன்ன மாதிரி அதட்டலான நபர்கள் கிடையாது, ஆனால் தன்னுடைய முடிவில் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதட்டி சண்டை போட்டு அந்த மாதிரி ரொம்ப தாம் தூம்னு ஆட்கள் கிடையாது. கொஞ்சம் சைலண்ட் டைப்பாக இருந்தாலும் கூட தன்னுடைய முடிவுகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்க. தாய் மாமன் உறவுகள், மாமா அப்படின்ற உறவுகள் இவங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஒன்று. மாமா தான் இவங்களுக்கு லைஃப்ல அம்மா அப்பா இறந்து போயிட்டதுக்கப்புறம், அல்லது அப்பா டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம், அப்பா ஊரை விட்டு போனதுக்கப்புறம் மாமா தான் அம்மாவுக்கு அடுத்ததாக இவங்கள கைடு பண்ணி வளர்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. அதனால் நன்றி கடனுக்காக கடைசி வரைக்கும் மாமா சொல்ல தட்டாமல் அப்படியே வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழக்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும். அல்லது மாமான்ற கேரக்டர் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சரியா ஒத்து வராது. ஒன்றும் அவங்களுக்கு இவங்களை பிடிக்காது, இல்லை இவங்களுக்கு அவங்கள பிடிக்காதுன்ற மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்கும். ஒன்று நெகட்டிவ்ல எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், இல்லை பாசிட்டிவ்ல எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஆனால் மாமான்ற கேரக்டர் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கீங்க, நீங்கள் வந்து உத்திர நட்சத்திரம், ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பார்த்து கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ காசு வாங்கினாலும் அதுக்கு கொஞ்சம் கூட குறை இல்லாமல் திருப்தியான ஜாதக பலன்களை கொடுத்துடணும். ஒருவேளை கொஞ்சம் காசு டைட்டாக இருக்குது சார், நான் கொடுங்க, நான் பார்த்து தரேன், நான் வந்து உங்களுக்கு ஒரு 1 வீக்கில் சம்பளம் வாங்கினாலும் கொடுத்துறேன், இந்த மாதிரி இது கேட்குறாங்கன்னா அவங்க கொடுக்குறாங்களா மாட்டாங்களான்னு தெரியாமல் அந்த பலனை நீங்கள் சொல்லாமல் இருக்கக்கூடாது, சொல்லிடுங்க. அவங்க கொடுக்காம போயிட்டாங்கன்னா கூட அந்த புதனுடைய கர்ம பதிவு உங்களுக்கு குறைஞ்சிரும். நான் வந்து ஜோதிடம்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். எல்லா துறையும் இப்போ ஒரு டீச்சரு நீங்கள் டியூஷன் எடுக்கிறீங்க, ஒரு பையன் ஒரு மாதம் ஃபீஸ் கட்டல, தப்பே கிடையாது, அதை வந்து ரொம்ப இது பண்ணாதீங்க, புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு கிராஃபிக்ஸ் டிசைன் பண்ணுறவங்க ஒரு போஸ்டர் அடிச்சுட்டு போயிட்டு ஒரு 500 ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னவங்க ஆளை காணோம், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, விட்டுருங்க போட்டோம். இதுதான் அந்த விஷயங்கள், புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு, ஏன்னா அது வந்து உங்கள் கர்மாவை குறைக்கும், உங்களுடைய அந்த இதை வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணும். ஏன்னா பெரும்பாலும் டாக்குமெண்ட் பத்திரம் பதிவு பண்ணுறது, எழுத்துப்பூர்வம், கணக்கு வழக்கு, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் லைஃப்ல. இந்த மாதிரி கர்மா கழியும் போது என்ன ஆகும்னா அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட ஜாயிண்ட் ஓனர்ஷிப் மாதிரி தாய் பேர்லேயோ மனைவி பேர்லேயோ போட்டு வாங்குங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் தொழில் அப்படின்றது அமையிறது பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையில் தான் உங்களுக்கு அமையும். ஸோ ஆல்ரெடி புதனுடைய கர்மா பெற்ற நட்சத்திரம் தொழில் அமையக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா 22 வயசுக்கு மேலே தான் அப்படின்னும் போது 40 வயசு வரைக்கும் ராகு திசை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு அந்த முடிஞ்ச அளவுக்கு ராகுவோடைய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ரிசர்ச் சார்ந்த ஏதாவது ஒரு துறைகளில் தொழில் அமைச்சுக்கலாம். ஐடி நல்லா, ஐடி ரிசர்ச் சார்ந்தது தான், ஃபார்மா, இன்வெஸ்டிகேஷன், இன்னும் புதுசு புதுசாக பெரிய இல்லாத விஷயத்தை யோசித்து உருவாக்குறது, கற்பனை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து தொழிலை தேர்ந்தெடுக்கலாம். கல்வியை பொறுத்த மட்டும் புதன் மற்றும் சூரியனோட அமைப்பு இருக்கிறதுனால சூரியனுடைய தன்மை இருக்கிறதுனால மருந்து, மருத்துவம், அதே மாதிரி ஆளுமை மிக்க பதவிகள், அரசாங்க பதவிகள் இதுக்கெல்லாம் அதுக்கு சார்ந்த கல்வியை நீங்கள் எடுத்துக்கலாம். புதனுடைய தன்மை இருக்கக்கூடியதுனால ரிசர்ச்சு, கணிதம், காமர்ஸ், அக்கௌண்ட்ஸு இது சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து தாராளமாக தொழில் பண்ணலாம். ஆர்கிடெக்சரு, டிசைனிங் இது மாதிரி, சரிங்களா? சரி, இப்போ தொழில் ராகு திசையில் அமையும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப முக்கியமாக இது பண்ண வேண்டியது இந்த திருமணமும் தொழிலும் அமையக்கூடிய காலமான இந்த ராகு திசை தான். ஏன்னா ராகு ஏதாவது ஒன்று நல்லா அமைச்சு கொடுத்தாருன்னா ஒன்றில் வந்துட்டு சொதப்புவார், புரியுதுங்களா? ஏன்னா தொழில் திருமணம் இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே ராகு திசையில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தொழிலை நல்ல சூப்பரான வளர்ச்சியை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அருமையான தொழில், லட்சக்கணக்கில் சம்பளம்னு, திருமணத்தில் கை வைப்பார். திருமணத்தை நல்லா நல்ல மனசுக்கு வந்த ஒரு பொண்ணு, நல்ல குடும்பத்தை நான் தன்னுடைய குடும்பம் மாதிரி நல்லா பார்த்துக்கிறா அப்படின்னா, நல்ல பொருத்தமான ஜோடி அப்படின்னா, தொழிலில் ஏதாவது ஒன்று பாஸ் தொல்லை அல்லது நிரந்தரமான தொழில் இல்லாமல் மாற்றிக்கிட்டே இருக்கிறது, அல்லது தொழிலுக்காக வெளியூரில் குடும்பத்தை விட்டுட்டு போய் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது. உத்தர நட்சத்திரத்தில் இருக்கவங்க மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடணும். உத்தர நட்சத்திரம் ஐயப்ப சுவாமி பிறந்த நட்சத்திரம், சாஸ்தா. அவர் எப்போ அவருடைய பிறவி பயன் அடைஞ்சாரு? அந்த மலை மேலே போய் தியானத்தில் உட்காரும் போது தான் அடைஞ்சாரு. அந்த மாதிரி உத்தரம்ன்றதே பார்த்தீங்கன்னாக்க வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய பரணை தான் உத்தரம்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? அந்த உத்தர நட்சத்திரத்தில் இருக்கவங்க பிறந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸில் மாடி வீடு மாதிரி கட்டி மேலே 4ஆம் மாடி 3ஆம் மாடி இந்த மாதிரி போனீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த கை இருக்குல்ல, சான்ஸ், இந்த ஸ்வஸ்திக்கு போட்ட மாதிரி இப்படி ஒரு கை சிம்பிள் இருக்கும்ல, இப்படி இந்த மாதிரி வெறும் கை மட்டும் அந்த ஃபோட்டோ இருக்கும். அதை வந்து நீங்கள் வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் வச்சு உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தோட கையின்னு அதை நினச்சிக்கிட்டு கும்பிடலாம். அது ரொம்ப அதை செய்ய செய்ய பணம் வரும், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் கையால் யாருக்காவது தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அது 2 மடங்காக திரும்பி வந்துட்டே இருக்கும் பணம். ஸோ பண பிரச்சனை இருக்கவங்க நீங்கள் அதை செய்யணும். நரசிம்மரை வழிபட்டீங்கன்னா நோய் தொல்லைகள் தீரும். நிச்சயமாக நோய் வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நரசிம்மரை கும்பிட கும்பிட தீர்ந்துடும். நரசிம்ம ஜெயந்தி, நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணலாம். முக்கியமான ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, ஏதாவது சம்திங் அப்படின்னா நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரம் அந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை நீங்கள் ரொம்ப சூப்பராக எடுத்து அந்த நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு நீங்கள் அதை செய்யலாம், சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி காஞ்சி மகா பெரியவர் இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து அனுஷம்னு சொல்லுவாங்க, அவதாரம்னு, அவதார புருஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவரை வந்துட்டு அந்த மகா பெரியவரை வந்துட்டு நீங்கள் வந்து அவர் மேலே உங்களுக்கு பக்தி ஆல்ரெடி இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா அவருடைய ஃபோட்டோ வச்சு கும்பிடுங்க. அனுஷம் நட்சத்திரம்.
சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க ஃபாலோ பண்ண வேண்டியது. பெரும்பாலும் தலைப்பகுதியில் நோய் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, தலையில் அடிப்படுது, சர்ஜரி, சின்னதாக ஸ்டிச் போடுற மாதிரி கீழே மண்டை இடிச்சுக்கிச்சு, காயம், இந்த கழுத்துக்கு மேற்பட்ட தலைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை அப்படின்றது வந்துச்சுன்னா தயவு செய்து உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க. கண் பார்வை, அதே மாதிரி கண் பார்வையில் அதிக கவனம் செலுத்தணும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கண் பார்வை அல்லது இந்த தலைப்பகுதிங்க, கண்ணு, காது, மூக்கு, இது மாதிரி ஏதாவது இது சார்ந்த ஏதாவது ஒன்றில் உங்களுக்கு பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ நான் சொன்னேன்ல சாதகமான நட்சத்திரம் எது? அந்த சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு க்ஷேமத்தாரை அன்னைக்கு நீங்கள் போகலாம், ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகலாம், அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா சுவாதி முழு நட்சத்திரம், அதில் போகிறது ரொம்ப நல்லது. சரி, இது வந்து இப்போ நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு அனாலிசிஸ். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கொஞ்சம் மனைவிக்கு அடங்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சரிங்களா? அது ஓரளவுக்கு நல்லதுன்னு தான், நீங்கள் அப்படி பண்ணுறது நல்லது. பெரும்பாலும் புதன் கர்மா அப்படின்றதுனால காதல் அந்த ஆசை அதை எதிர்பார்த்த அளவுக்கு நிறைவேறாது. சரி, ஓகே, பண்ணியாச்சு, குழந்தைங்க பெற்றாச்சு, வாழ்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி வாழ வேண்டியது. சரிங்களா? என்னதான் இருந்தாலும் இறுதி கட்டம்னு சொல்லி அந்த காலகட்டம் வருது இல்லையா, திருமண கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டியெல்லாம் பெற்று செட்டில் ஆகி பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ், அதெல்லாம் இறுதி காலத்தில் இவங்க திருமணம் மனைவியோ அல்லது கணவனோ உடன் இருந்தும் சன்னியாசம்ன்ற மாதிரி பெரிய இது இல்லாமல் தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த சன்னியாசம்ன்றது இவங்களுக்கு லாஸ்ட்டு ஸ்டேஜில் லைஃப்பில் வந்துடும், தனிமை அப்படின்றது வந்துடும். அது இவங்க விரும்பி ஏற்றுக்கிட்டாலும் சூழ்நிலை காரணமாக அப்படி ஆனாலும் ரெண்டுமே இருக்கலாம். சரிங்களா? சரி, இன்னும் சொல்லிட்டே போகலாம், டைம் தான் நமக்கு பத்தலை. ஸோ என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு ஆய்வு பதிவு, நமக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றும் ஸ்கிரிப்டடாலாம் பண்ணல. உங்களுக்கு இதில் ஏதாவது நான் விட்டு போயிட்டேன்னு சொல்லி தோணியிருந்தால், ஏதாவது கேள்விகள் இருந்தால், நீங்கள் உத்திர நட்சத்திரமாக இருந்தால் இந்த கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ நான் சொன்ன பலன்களில் உங்களுக்கு எதெல்லாம் மேட்ச் ஆகிருக்குதோ அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஏன்னா அப்போ தான் மற்ற உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து கமெண்ட்ஸ் படிக்கும்போது அவங்களுக்கு புரியும், சரி இதெல்லாம் ஒத்து போகுது, இதெல்லாம் ஒத்து போகலைன்னு. உண்மையை எழுதலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இதை வந்து இந்த பதிவை பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாதகம் இல்லாதவங்க தயவுசெய்து ஜாதகம் எழுதிக்கங்க. இங்கே கமெண்ட்ஸில் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் ஜாதகம் PDF வடிவத்தில் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு தனிப்பட்ட கேள்வி, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு கல்யாணம் ஆகுமா, என் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்டால் அதை நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும், வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி கேள்விகள் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதை பண்ணிக்கலாம்.
சரிங்களா? வேற ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நண்பர்களே, வணக்கம்.